சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு அபிராமி பட்டர். இந்த அபிராமி பட்டர் அப்படின்றவர் இல்லைன்னா இந்த அபிராமி அந்தாதி அப்படின்ற ஒண்ணே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு அபிராமி பட்டர் சிறப்பு வாய்ந்தவர். அந்த அபிராமி அந்தாதி பாடல் வந்ததே அவரால் தான். அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நாம இப்போ பார்க்கலாம். தஞ்சையில 300 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியவர் அப்படின்னுட்டு சொல்லலாம். இவர் அப்பா பேர் வந்து அமிர்தலிங்கம். இவர் வந்து அந்தணர் குலத்தில பிறந்தவர். இவர் சிறு வயதிலிருந்தே நல்ல பக்தி, அறிவு எல்லாமே நிறைந்தவராக இருப்பாராம். சின்ன வயசுல இருந்தே அவருக்கு அந்த அபிராமி மேல அவ்வளவு பிரியமா, அவ்வளவு பக்தியா அபிராமியையே நினைச்சுக்கிட்டு இருப்பாராம் சின்ன வயசுல இருந்து. அப்போனா பார்த்துக்கங்களேன், அவர் எந்த அளவுக்கு அபிராமியுடைய பக்தராக இருப்பாருன்னு நாம தெரிஞ்சுக்கணும். அவரு அபிராமி மேல கொண்டிருக்கிற பக்தியின் காரணமாக அவர் வந்து பித்து பிடித்தவர் போல இருப்பாராம். எல்லாரும் வந்து அவரை பித்தன்ட்டு சொல்லுவாங்களாம். இன்னும் நிறைய கேலி கிண்டலி எல்லாம் பண்ணுவாங்களாம். நல்லா இருக்கிறவங்களே இந்த காலத்துல எல்லாரும் பண்றாங்க இல்லைங்களா? அப்போ அவர் அபிராமி மேல பித்தா இருந்து அபிராமியே சர்வ சர்வ காலமும் நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அவருடைய மனநிலையை பார்த்து மற்றவங்க கிண்டல் பண்றதுல ஆச்சரியமே இல்லை. அதுவும் இந்த காலத்துல எல்லாம் அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இருந்தா இன்னும் ரொம்ப மோசமா பேசுவாங்க. அந்த காலத்திலேயே வந்து அவரை பித்தன்னு சொல்லும் பொழுது இந்த காலத்துல கேட்கவா வேணும்? அப்படி அந்த அளவுக்கு அவர் வந்து அபிராமி மேல பற்றா இருப்பாராம். எப்பவுமே சதா சர்வ காலமும் அபிராமியே நினைச்சிட்டு இருப்பாராம். அவரு அபிராமியே நினைக்கும் பொழுது அவருடைய கண்ணுக்கு வந்து அபிராமி வந்து ஜொலிப்பாங்களாம். இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, இறைவனை அழகுபடுத்தி பார்க்கறாங்க இல்லைங்களா? இப்போல்லாம் வந்து ரொம்ப கோவிலெல்லாம் விஞ்ஞானங்கள்லாம் வளர்ந்ததுக்கு அப்புறமா சுவாமி ஊர்வலங்களுமே மின் விளக்கு அதெல்லாம் போட்டு அவ்வளவு அழகாக இருக்குது. அப்போ அந்த காலத்துல வந்து அந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி அடையாத காலகட்டங்கள்ல அப்ப நம்ம பார்த்தோம்னாக்கா கோவில்ல வெறும் விளக்கு மட்டும்தான் இருக்கும் இல்லைங்களா? இந்த மின்சாரம் அதெல்லாம் இருந்தா கூட இப்போ இருக்கிற காலகட்டம் மாதிரி அப்ப கிடையாது. ஏதாவது ஒரு கோவில்கள்ல ஒரு ஒரு டியூப் லைட்டு போட்டிருப்பாங்க. நான்லாம் சின்ன வயசுல எல்லாம் அது மாதிரி ஒரு டியூப் லைட்டு போட்டிருப்பாங்க. இல்லை மிஞ்சி போனால் சீரியல் செட்டு தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ அதை விட நவீனமாலாம் நிறைய வந்திருக்குது. அப்போது இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அபிராமி கிட்ட உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க அப்போல்லாம் வந்து சின்ன விளக்கு தானே சுவாமிக்கு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி விளக்கு ஏற்றிட்டு இருக்கும்போது இவர் அபிராமியை பார்த்து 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 அவர் கண்ணுக்கு என்ன தெரிவாங்களாம், அம்பாள் அப்படியே வந்து ஜெக ஜோதியா நல்ல பல மடங்கு வெளிச்சமாகவும் பல மடங்கு அழகாகவுமே இவர் கண்ணுக்கு அந்த அம்மா வந்து தெரிவாங்களாம். அதனால இவர் வந்து சதா சர்வகாலமும் அந்த அம்மாவை நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவர் அந்த கோலத்திலேயே அம்மனை பார்க்கறாராம். அப்போ ஒரு நாள் என்ன பண்ணிருக்கிறாரு ராஜா சரபோஜி மன்னன் வந்து என்ன பண்ணிருக்கிறாராம், அம்பாளை தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாரு கோவிலுக்கு. கோவிலுக்கு வந்தும்போது அப்போ சரபோஜி மன்னன் என்ன பண்ணிருக்காரு, கோவிலுக்கு வந்து அம்மனை வழிபடுவதற்காக வராரு. அம்மனை வழிபட வரும் பொழுது இந்த பட்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் தான் மனநிலை சரியில்லாதவர் மாதிரி இருக்கிறாரு இல்லையா, பார்க்கிறவர்களுக்கு அந்த மாதிரி தோணுது இல்லைங்களா. அவரு பித்து பிடித்தவர் மாதிரி இருக்கிறத பார்த்துட்டு ராஜா வந்து என்னடா இது இவர் இந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது மக்கள் எல்லாரும் சொல்றாங்களாம், அவர் வந்து பித்து பிடித்தவர் போல இருப்பாரு, அவர் ஒரு பித்தரு, அவர் ஒரு பைத்தியம், அப்படி இப்படின்னு மன்னர்கிட்ட எல்லாரும் சொல்றாங்களாம். அப்போ ஒருத்தர் என்ன சொல்றாருன்னா, மன்னா நீங்க வரும்பொழுது பாருங்க அவர் மரியாதையே கொடுக்காம எப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னுட்டு சொன்னாங்களாம். மன்னர் அதை பொருட்படுத்தாம உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வெளியில வராராம். வெளியில வந்து பார்க்கும்போதும் அது என்னவோ தெரியல, அந்த மன்னருக்கு அவர் மேலேயே ஒரு ஈர்ப்பு மாதிரி இருந்துச்சாம். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த பட்டர்கிட்ட போயிட்டு, அவர் தான் வந்து பக்தரு எல்லாம் சொல்றாங்க. அப்ப என்ன பண்றாராம் மன்னர், அந்த பட்டர்கிட்ட போயிட்டு, அவர் வந்து பக்தருன்னு எல்லாரும் சொல்றாங்க இல்லைங்களா, அதே போல அவர் வந்து கோவில்ல வந்து பஞ்சாங்கம் பார்க்கிற வேலையும் அவர் செஞ்சிட்டு இருக்கிறாராம். இப்ப பஞ்சாங்கம் பார்க்கிற வேலை செய்யறதுனால மன்னன் என்ன கேட்டாராம், இன்னைக்கு என்ன திதின்ட்டு கேட்டாராம். அன்று வந்து அமாவாசையாம். அதனால மன்னன் வந்து அமாவாசை திதின்னு தெரியும், தெரிஞ்சிருந்தும் இந்த பட்டரை சோதிப்பதற்காக அவர் கேட்கிறாராம். ஏன்னா இவர் பஞ்சாங்கம் பார்க்கறாருன்னுட்டு எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, அதனால இவர் கேட்கும்பொழுது எல்லாரும் வந்து இவரை பித்தன் வேற சொல்றாங்க. என்ன மனநிலை என்னன்னு தெரியலையேன்ட்டு மன்னர் வந்து கேட்கிறாராம், இன்னைக்கு என்ன திதின்னுட்டு. அதுக்கு அந்த பட்டர் என்ன பண்ணிருக்கிறாரு, பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, அவரு சதா சர்வ காலமே அம்பாளையே நினைச்சிட்டு இருக்கிறாரு. அம்பால ஒரு பௌர்ணமி நிலவுக்கு ஒப்ப அவ்வளோ ஜொலிப்போடவும் அவ்வளவு வெளிச்சமாவும் அவர் அன்பால தன் மனக்கண் முன்னாடி பாக்குறதுனால டக்குன்னு ராஜா கேட்கும் பொழுது இன்னைக்கு அமாவாசை திதின்றதை மறந்துட்டு பௌர்ணமி அப்படின்னுட்டு சொல்லிட்டாராம். பௌர்ணமின்னு சொன்ன உடனே மன்னருக்கு ஒரே வியப்பாவும் இருந்துச்சு, கோபமும் வந்துருச்சான். என்னடா இது, இன்னைக்கு அமாவாசை திதியை போயிட்டு வந்து இவரு பௌர்ணமின்னு சொல்றாரு அப்படின்னு. இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள பௌர்ணமி நிலவு வரணும், அப்படி வரலன்னா உனக்கு மரண தண்டனை அப்படின்னுட்டு ராஜா சொல்லிட்டு போயிடுறாராம். ராஜா சொல்லிட்டு போயிட்ட உடனே இந்த பட்டருக்கு ஒண்ணுமே புரியலையாம். என்னடா இது, நம்ம அம்மாள் மேல வச்சிருக்கிற அளவு கடந்த பக்தியின் காரணமாக நம்ம வந்து அமாவாசை திதிய பௌர்ணமி திதின்னு நம்ம மாத்தி சொல்லிட்டோமே, இதுவும் அவளுடைய விளையாட்டு தான். எப்பவுமே நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் இறைவன் நமக்கு கொடுத்த வார்த்தைகள், நாமா பேசக்கூடிய வார்த்தைகள் கிடையாது. எந்த மனிதனாக இருக்கட்டும், ஒருத்தரை திட்டுவதாக இருந்தாலும் சரி, ஒருத்தரை புகழ்வதாக இருந்தாலும் சரி, அந்த நாக்குல நம்ம பேசக்கூடிய வார்த்தை இறைவன் நமக்கு கொடுத்தது. ஒருத்தரை திட்டினாலும் சரி, இப்போ நாமளும் ஒருத்தரை திட்டுறாங்கன்னு வச்சுக்கங்க, இன்றைக்கு அந்த திட்டை இறைவன் அவர்கள் மூலமாக நாம வாங்கிக்கணும் அப்படின்றத ஒரு விதியா வச்சிருக்கார். அதே போலதான் இந்த பட்டர் வந்து திதிய மாத்தி பௌர்ணமின்னு சொல்லிட்டாரு இல்லையா, அவராவ சொன்னாரு, அபிராமி அவர் நாக்குல அந்த வார்த்தைய சொல்ல வச்சிருக்காங்க. அத வந்து பட்டர் புரிஞ்சுக்கிட்டு, அம்மா நீதான் வந்து என் நாக்கிலிருந்து இந்த வார்த்தையை வர வச்ச, நீதான் வந்து என்னை காப்பாற்ற வேண்டும். இன்று அமாவாசை திதி என்பதை மறந்துவிட்டு நான் பௌர்ணமி திதின்னு சொல்லிட்டேன், நீ தான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னுட்டு அவரு அம்பாளை நினைச்சு வேண்டிக்கிறாராம் அம்பாள். ஆனா அவருக்கு 100க்கு 100% அம்பாள் நம்மளை காப்பாற்றுவார்கள் அப்படின்ற நம்பிக்கை இருந்துச்சாம். நாமெல்லாம் இறைவனை நம்பினா கூட அந்த மாதிரி ஒரு அறிவிப்பு மன்னர் நம்மளுக்கு கொடுத்தாருன்னா நம்ம இறைவனை நம்பினா கூட என்ன பண்ணுவோம், அச்சோச்சோ இன்னைக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ, நம்ம மாத்தி சொல்லிட்டோமே அப்படிதான் நம்ம எண்ணம் தோணும். ஆனா அவர் பக்தியில அபிராமி மேல மூழ்கி இருந்ததுனால அவர் என்ன நினைச்சாரு, 100க்கு 100% அம்பாள் நம்மளை காப்பாற்றுவார்கள் அப்படின்ற எண்ணத்துல இருந்து அவர் கொஞ்சம் கூட விடுபடவே இல்லையா. அந்த அளவுக்கு அபிராமியை அவரு நம்பினாராம். இன்னைக்கு ராத்திரிக்குள்ள நிலவு வரலன்னா பட்டருக்கு மரண தண்டனை இல்லையா, அதனால கோவில் முற்றத்துல குழிய தோண்டி அதுல 100 ஆரங்களை தொங்க விட்டு அது மேல வந்து அந்த பட்டரை அமர வச்சாங்களாம். அப்போ அவர் என்ன பண்ணாராம், அவரு அது மேல ஏறி உட்கார்ந்துட்டு கொஞ்சம் கூட அவருக்கு பயம்ன்ற ஒன்னே இல்லையா. ஏன்னா அவருக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அபிராமி நம்மள காப்பாத்துவாங்கன்னுட்டு. அப்பதான் அவர் வந்து முதல் பாடல் பாட ஆரம்பிச்சாராம். அதே போல அபிராமி அந்தாதியுடைய முதல் பாடல் அதே போல லைனா மொத்தம் வந்து அபிராமி அந்தாதி 100 பாடல்கள் இல்லைங்களா. அதே மாதிரி முதல் பாடல்ல இருந்து ஒரு 78 பாடல் முடிஞ்சதான். 78 பாடல் முடிஞ்ச உடனேயும் அம்பாள் வந்து அவருக்கு எதுவுமே காட்சி கொடுக்கல, ஒண்ணுமே செய்யல.
அவர் அப்பவும் மனசு தளர விடலையாம். 79வது பாடல் விழிக்கே அருளுண்டு பாடல் பாடும் பொழுது அபிராமி தோன்றி காட்சி கொடுத்து அந்த காதுல இருக்கிற கம்மலை தூக்கி வானத்தை பார்த்து எரிஞ்சாங்க. அதுல இருந்து ஆயிரக்கணக்கான நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து முழு நிலவா பிரதிபலிச்சு காட்சி கண்டு அமாவாசை அன்று முழு நிலவை வர வைத்த பெருமை வந்து யாருக்குன்னாக்கா இந்த பட்டருக்கு தான் இல்லைங்களா? அமாவாசை அன்னைக்கு எப்படியாவது நிலவு வருமா? பட்டர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அபிராமி என்ன பண்ணியிருக்கிறாங்க, வந்து தன் காதுல இருக்கிற கம்மலை கழட்டி அடிச்ச உடனேயே முழு நிலவு வந்திருக்குது. அப்போ சொன்னாங்களாம், அம்பாள் நிறுத்தாத, மீதி அந்தாதியையும் பாடி முடி அப்படின்னுட்டு அம்பாள் சொன்னதுக்கு அப்புறமா மீதி இருக்கிற அந்தாதிகளையும் 100 பாடல்களையும் பாடியிருக்காரு இந்த அபிராமி பட்டர். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அளவு கடந்த பக்தி வச்சாக்கா கண்டிப்பாக இறைவன் நம்முன் தோன்றுவார். அதனாலதான் அந்த அபிராமி பட்டருக்கு முன்னாடி தோன்றி அம்பாள் வந்து காட்சி கொடுத்தாங்க. இதை போலதான் அபிராமி அந்தாதி 100 பாடல்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பாடல்கள்னால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்தாக்கா இந்த பாடல்களை நம்ம பாடும்போது அந்த கஷ்டத்தை அம்பாள் தீர்த்து வைப்பாள் என்பது நியதி. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் அபிராமி அந்தாதி பாடல் பாடுவது ரொம்ப விசேஷம். கோவில்களிலையும் சரி வீட்லேயும் சரி விளக்கு ஏத்துனதுக்கு அப்புறமா பாடும் பொழுது அதிக பலன் கொடுக்கும். அம்பாள் வந்து பட்டருடைய கஷ்டத்தையே போய்க்கிருக்கிறாங்க. அமாவாசை அன்னைக்கு நிலவு வர்றது எவ்வளோ பெரிய விஷயம். அவர் வந்து பட்டர் வந்து அம்பாள் மேல அதிக பக்தியாக பாடினதுனால அம்பாள் வந்து அதை செய்யும்போது நமக்கு செய்ய மாட்டாங்களா? நாமளும் பக்தியா வந்து அபிராமியை வழிபட்டோமே ஆனால் நம்முடைய கஷ்டங்களையும் போக்குவதற்கு அம்பாள் துணை புரிவாள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.